பல்லாவரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர், எம்எல்ஏக்கள் பங்கேற்பு. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி 14 மற்றும் 15வது வார்டுகளை சேர்ந்த பொதுமக்களுக்கு நடத்தப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கோரிக்கை மனுக்களை அளித்த பொதுமக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா, தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர், சட்டமன்ற உறுப்பினர்கள் E. Karunanidhi, S.R. Raja, Tambaram மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ.காமராஜ், மண்டல குழு தலைவர் இ.ஜோசப் அண்ணாதுரை, பகுதி செயலாளர் இ.எஸ்.பெர்னாட், மாமன்ற உறுப்பினர்கள் டி.வி.ராஜா, மங்கையர்திலகம் ராஜ்குமார், தாம்பரம் வருவாய் கோட்டாட்சியர் முரளி, பல்லாவரம் வட்டாட்சியர் செந்தில் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் இருந்தனர்.